Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு TOP 10 ஃபேக்ட்ஸாக பார்க்கலாம். ஸோ குறிப்பாக இந்த வீடியோவில் வந்து ஸோ WWEயோட அஃபிஷியலாக WWE so எங்கள் WWE ஹிஸ்டரியிலேயே பார்த்தீங்கன்னா நடந்த TOP 10, அதாவது TOP 50 WrestleMania மேட்சஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த 50 மேட்சஸ் தான் எங்களோட ரெசல்மேனியா வரலாற்றிலே. ஸோ இந்த 41 வருஷம் ரெசல்மேனியா நடந்திருக்கு. ஸோ அதில் இந்த வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த 50 மேட்சை தான் பார்த்தீங்கன்னா ரேங்கிங் பண்ணி பார்த்தீங்கன்னா பெஸ்ட் மேட்ச் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 10 மேட்சஸ், அதாவது TOP 10ஆக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதோட நல்ல மேட்சஸ் இருந்திருக்கு. பட் WWE அவங்களோட வாயால் ஸோ இதுதான் எங்கள் ரெசல்மேனியா ஹிஸ்டரியில் நடந்த தரமான மேட்சஸ்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அவங்களுடைய அஃபிஷியல் 10 பெஸ்ட்டு ரெசல்மேனியா மேட்சஸ் எதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஸோ நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லெல்லாம் ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த வகையில் TOP 10ல் எந்த மேட்சை கொடுத்துருக்காங்கன்னா Ronda Rousey versus Charlotte Flair versus Becky லிஞ்சுக்கான so ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ இதில் வந்து ஸ்மாக் டவுன் உமன் சாம்பியனாக வந்து சார்லட் ஃபிளேரும் ரா உமன் சாம்பியனாக வந்து நம்ம ராண்டா ரூசியை தான் பார்த்தீங்கன்னா இருந்திருந்தாங்க. ஸோ குறிப்பாக வந்து இதில் வந்து பெக்கி லிஞ்ச் சிங்கிளாக தான் பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச் ஒரு ரெக்கார்டே படைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு உமன் ரெஸ்லிங் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் பண்ண ஃபர்ஸ்ட் ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் தான் வச்சிருக்கு. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா மேட்ச் வைஸ் பார்த்தோம்னா தரமான மேட்ச் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. மூணு பேருமே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஒரு உமன் டிவிஷனில் மெயின் ஈவெண்ட் தந்தீங்கன்னா இப்படி தான் தரமாக நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிறத ஸோ நடத்தி காமிச்சிருந்தாங்க Becky Lynch, Charlotte Flair and Ronda Rousey. So match வந்து ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்து ஸோ யார் வெற்றி பெறுவாங்க, ஜெயிக்கிறவங்க வந்து டபுள் சாம்பியன் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது தான் விதிமுறை. ஸோ அந்த வகையில் யார் தான் சாம்பியன் ஆக போகிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா ஸோ சார்லட்டுக்குள்ள சாம்பியன்ஷிப்பையும் ஸோ ராண்டாவோட சாம்பியன்ஷிப் ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா பெக்கி லிஞ்ச் ஜெயிச்சு ஸோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் உமன் மெயின் ஈவெண்டராக பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்சில் வின் பண்ணி ஸோ ஒரு பயங்கரமான செலிப்ரேஷனை பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ அடுத்ததாக TOP 9th WrestleMania match எதுனா Macho Man Randy Savage versus Ultimate வாரியருக்கான so WrestleMania 7ல் நடந்த மேட்ச் தான். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸோ இது பார்த்தீங்கன்னா 9th பிளேஸாக பிடிச்சிருக்கு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் யார் வின் பண்ணுறாங்க இந்த மேட்ச் அப்படின்னு கேட்டாச்சுன்னா ஸோ நம்மளுடைய அல்டிமேட் வாரியர் ராண்டி சேவேஜை பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சு ஸோ அவரு பார்த்தீங்கன்னா அந்த மேட்சை வின் பண்ணுறாரு. TOP 8th greatest WrestleMania மேட்ச்னு எதை கொடுத்துருக்காங்கன்னா ரெசல்மேனியா 3ல நடந்த ஸோ ஆண்ட்ரு த ஜெயண்ட் விசஸ் நம்மளுடைய ஹல்க் ஹோகனுக்குள்ள நடந்த ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்ச்னா இது ரெசல்மேனியா 3ல நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்ல மோஸ்ட் ஐகானிக் மூமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 650 பவுண்டுக்கு மேலே இடம் உள்ள ஸோ ஆண்ட்ரு த ஜெயண்டையே தூக்கி பார்த்தீங்கன்னா ஹல்க் ஹோகன் பார்த்தீங்கன்னா சூப்ளெக்ஸ் போட்டிருப்பாரு. ஸோ இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் தான். பட் அந்த டைமில் நம்ம ஆண்ட்ரு த ஜெயண்ட் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயண்ட்டு. ஸோ அவருக்கு ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ரெஸ்லரை தூக்கி ஒரு சூப்ளெக்ஸ் மாதிரி தூக்கி அப்படி போடுறது பார்த்தீங்கன்னா, ஸோ அன்னைக்கு அங்கே இருக்கிற எல்லா ஃபேன்ஸுமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா எக்ஸைட் ஆகிட்டாங்க. ஸோ அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஹல்க் ஹோகன் பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருந்தாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த ரெசல்மேனியா ஹிஸ்டரியிலே ஸோ இது வந்து நடந்த நல்ல மேட்ச்சில் வந்து இது ஏத்து ரேங்க் கொடுத்து பிடிச்சிருக்கு. செவன்த் கிரேட்டஸ்ட் WrestleMania match எதா இருக்குது அப்படின்னு கேட்டுச்சுன்னா, ஸோ ரெசல்மேனியா 17இல் நடந்த Dudley Boyz versus Hardy Boyz versus நம்மளுடைய கிறிஸ்டியன் அண்ட் எட்ஜுக்குள்ளே நடந்த ஒரு triple threat tag team championship match தான். ஸோ இது வந்து மோஸ்ட் ஐகானிக்கான ஒரு லேடர் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ போன மேட்சை பார்த்த மாதிரி இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த மேட்ச்சில் தான் ஸோ நம்மளுடைய எட்ஜ் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெஃப் ஹார்டிக்கு பார்த்தீங்கன்னா அந்த லேடர்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பியரை பயங்கரமாக அடிச்சு போட்டிருப்பாரு. ஸோ அப்படி இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா உண்மையில பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ரொம்ப கொடூரமாக தரமான மேட்ச், வேற லெவலில் இப்போ நம்ம என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மேட்சை ஜெயிச்சது யாருன்னா நம்ம கிறிஸ்டியன் அண்ட் எட்ஜ் பார்த்தீங்கன்னா அவங்களோட டைட்டில் ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ அடுத்ததாக டாப் சிக்ஸ்த்து பிளேஸில் எந்த மேட்ச் இருக்குது அப்படின்னு கேட்டாச்சுன்னா, நம்ம tribal chief Roman Reigns versus கோடி ரோட்ஸ்க்கான அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் மேட்ச் தான். ஸோ இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டரி பிடிச்சிருச்சு. ஸோ கிட்டத்தட்ட இதுக்கு முந்தின ரெசல்மேனியா 39இல் தான் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸும் ரோமன் ரெயின்ஸும் மோதி இருப்பாங்க. பட் அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா கோடி தோத்துருப்பாரு, ரோமன் ரெயின்ஸ் அவரோட டைட்டிலாக ரீட்டைன் பண்ணியிருப்பார். பட் இந்த மேட்ச்சில் ஸோ ஒரு வேறு லெவலில் லெஜெண்டரி உதவிகளுடன் நம்மளுடைய கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா நியூ அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா ஸோ ஜெயிச்சிருப்பார். ரோமன் ரெயின்ஸ் 1316 நாள் ரெய்னிங்கை பார்த்தீங்கன்னா ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லாஸ் பண்ணி ஒரு பயங்கரமான வரலாற்றை படைச்சாங்க. அதான் top fifth WrestleMania greatest WrestleMania என்ன மேட்சாக இருக்குன்னா, ஸோ ஸ்டோன் கோல்டு விசஸ் நம்ம ராக்குக்கான ரெசல்மேனியா 17இல் நடந்த மேட்ச் தான். ஸோ இந்த மேட்ச் உண்மையிலே தரமான மேட்ச். ரெண்டு பேரும் வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ குறிப்பாக வின்ஸ் மெக்மேனால தான் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சம்பவமே பார்த்தீங்கன்னா நடந்து. ஸோ அந்த மேட்ச் தரமாக போயிட்டுருக்கோம். ஸோ இந்த மேட்ச்சில் வின் பண்ணது நம்ம ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் தான். ஸோ அடுத்ததாக டபிள்யூடபிள்யூட கிரேட்டஸ்ட் WrestleMania match எதுன்னா, ஸோ அது ரொம்ப பழைய மேட்ச் தான், நம்மளுடைய ராண்டி சேவேஜுக்கான ஒரு மேட்ச்சு. ஸோ இந்த மேட்ச் ரொம்ப பழைய மேட்ச். ஸோ இதை பற்றி என்ன பெருசாக தெரில. ஸோ உங்கள் யாருக்காவது தெரியும்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ இந்த மேட்ச் தான் டபிள்யூடபிள்யூ அவங்களோட ஃபோர்த்து கிரேட்டஸ்ட் WrestleMania மேட்ச்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக top third greatest WrestleMania match என்ன இருக்குன்னா, ரெசல்மேனியா 18இல் நடந்த ஹாலிவுட் ஹோகான் விசஸ் நம்மளுடைய ராக்குக்கான மேட்ச் தான். ஸோ இந்த மேட்ச் நான் பார்த்துருக்கேன். உண்மையிலே பார்த்தீங்கன்னா தரமாகவே இருந்துச்சு. ஸோ இந்த மேட்சை வின் பண்ணுறது நம்மளுடைய ராக் தான். ஸோ எண்ட் ஆஃப் the டேல அந்த டைமில் நம்ம ஹோகன் வந்து ஹீல் டர்னாக இருந்தார். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம ராக்கு ஜெயிச்ச உடனே ஸோ ஹோகன் வந்து ஒரு ஃபேஸ் டர்ன் பண்ணி ஸோ அவருக்கு கையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுப்பாரு. உடனே அவர் வந்து அந்த டீமில் என்டபிள்யூவோட டீமில் பார்த்தீங்கன்னா இவர் ஹோகன் இருப்பாரா. ஸோ உடனே நீ வில்லன்டா, நீ ஏன் ஹீரோ மாதிரி பண்ணுறேன்னு சொல்லி ஸோ நம்மளோட கெவின் நாஷ் ஸோ டீம் மெம்பர்ஸ்லாம் வந்து ஸோ ஹோகன் வந்து அடிப்பாங்க. ஸோ உடனே வந்து அந்த இடத்துல ராக்குள்ள வந்து ஸோ அவங்க அவரை பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி காப்பாற்றுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பேரும் ஒரு தரமான செலிப்ரேஷன் பண்ணிட்டு போவாங்க. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்ததாக செகண்ட் கிரேட்டஸ்ட் WrestleMania match எதுனா, நம்மளுடைய பிரெட் ஹார்ட்டுக்கும் நம்ம ஸ்டோன் கோல்டுக்கும் நடந்த மேட்ச் தான். அடுத்ததா WWE வரலாற்றிலே நடந்ததிலே ஒரு தரமான WrestleMania match top 1th rank பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கு.
ஸோ அந்த மேட்ச் யாரோட இதுன்னா நம்ம அண்டர்டேக்கர் அண்ட் ஷான் மைக்கிள்ஸோட WrestleMania 25ஓட மேட்ச் தான். ஸோ மேட்சை பொறுத்த வரைக்கும் தரமோ தரம், தரமான மேட்ச்னு சொல்லலாம். ஃப்ரீயாக இருந்தாச்சுன்னா ஸோ இந்த மேட்சை தரமாக பாருங்கள். ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அண்டர்டேக்கர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது.